வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில times you can be out station, சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. அது ஒரு it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I don't know.
Taste Daily. Taste the Daily.
Jyothika madam, நிறைய சோசியல் ரெஸ்பான்ஸ் கதைகள் நிறைய பண்ணுவீங்க. இங்கே தான் மீனாட்சி சுந்தரம் நல்லா ஸ்ட்ராங்காக பேசுகிறீங்க, போல்டாக ஃபைட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் வந்தால் கையில் பவர் நிறைய இருக்கும். ஏன் வந்து நீங்கள் பாலிடிக்ஸ் வரக்கூடாது? அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
யாருமே கேட்கலங்க.
ஏதாவது கட்சியில் கேட்டால் நீங்கள் சேர்ந்துக்கிடுவீங்களா?
இல்லை, இப்போதைக்கு பிளான் இல்லைங்க. என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. They are in 12th and giving board exams, and நான் இப்போது அதையும் இந்த ஒர்க்லேயே பேலன்ஸ் பண்ணுறேன். I have come to fitness, so மெதுவாக ஒரு one one step at a time, but politics, no, no chance.
Jyothika ma'am, here.
Yes.
Madam, first உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க, thank you.
Madam, நீங்கள் சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே பேசுவீங்க. jyothika மேடம்னா எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனு, சரிங்களா? ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்?
நீங்கள் வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம்ஸ் it ஆ இல்லை, ஆமாம், 5 வருஷத்தில், சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station, சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. இது அது ஒரு it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I don't know. Sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicised. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space.
Jyothika ma'am, congratulations. ரெண்டு கொஷின் உங்கள்கிட்ட கேட்கணும். உங்களோட ஒர்க் அவுட் வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது அவ்வளோ பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. ஸோ ஜென்ரலி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி உங்களோட கெரியர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க? பீப்புள்ஸ்க்கு பொதுவாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க விமென்ஸுக்கு?
ஃபிட்னஸ் பற்றி கேட்குறீங்களா நீங்கள்?
ஃபிட்னஸ் பற்றி ஜென்ரலாக லைஃப்பில் எப்படி இருக்கணும், ஒரு மோட்டிவேஷ்னலாக எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது நிறைய சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. பட் I think கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கணும். You have to take care of yourself. I think after marriage we are responsible for the family, we are the spine of a family, but ஆனாலும் there has to be a little bit time for yourself. ஒரு 45 minutes fitness is very important. It's not about weight loss or it's not about looking good. It's about you living longer. It's about doing நிறைய விஷயங்கள் பண்ணலாம், I think. So I feel I'm doing a lot of things after being fit. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா மட்டும் is not my entire, the way I see life and success. நீங்கள் எவ்வளோ வாழ்க்கை, how much have you lived your life is the question we have to ask ourselves. So இப்போ நிறைய ட்ராவல் பண்ணுறேன். I'm trying to do things which I didn't do in my younger days because I missed out because of work and family. I'm trying to accomplish all that. So I think life is a cycle and we have to fulfill everything. கடைசியில் we should say, yeah, we have lived life.
24 years cinema ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா யாரோட டைரக்ஷன் உங்களுக்கு மிஸ் ஆகி போச்சுன்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
நிறைய பேரோட ஒர்க் பண்ணலைங்க. I've actually, in my second innings, I've all worked with only new directors mostly. நீங்கள் பார்த்தீங்கன்னா, I don't know if I worked with, maybe அந்த சேஞ்ச் ஆல்சோ இங்கே வரணும் இல்லை. We have to have some big directors supporting actresses. நிறைய பேர் always we see the actresses in are working with new directors. So I think it's time. If you see in all India circuits, we do have popular actresses working with or being in that position because they worked with new and the big directors and backing them. So I think அந்த change கொண்டு வரணும் actually. என்கிட்ட கேட்டிங்கன்னா, I haven't worked with many big directors in the second inning at all, except Maniratnam sir, I think.
இப்போ வரக்கூடிய new
Taste Daily. Taste the Daily.